ஹலோ ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் நண்பன் elangovan பேசுகிறேன். மொரிஷியஸில் இந்தியா வந்து நிறைய அந்த ப்ராஜெக்ட்ஸ் ஐலாண்டில் பண்ணுறாங்கன்னு பார்க்குறோம். அதாவது ஏர்ஷிப் விமான ஓடுதளம் அங்கே டெவலப் பண்ணுறதுலேருந்து போர் துறைமுகத்தில் வந்து சில இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்லாம் பண்ணுறதுலேருந்து நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறாங்க. ஸோ ஒரு பக்கம் பார்த்தோன்னா maldives கூட பிரச்சனை, அங்கேருந்து மிலிட்ரி பர்சன்லாம் புல் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு பிரச்சனை போயிட்டுருக்கு. ஸோ அதே மாதிரி பார்த்தோன்னா அங்கே நம்ம டெக்னீஷியன்ஸ் அனுப்புகிறாங்க மால்தீவ்ஸுக்கு, அங்கே இருக்கிற சோல்ஜர்ஸை மார்ச் 10க்குள்ளே ஃபஸ்ட் பேட்ச் திருப்பம் பெறுறாங்கன்றதை பார்க்குறோம். ஸோ இன்னொரு பக்கம் மொரிஷியஸில் நம்மளுடைய டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஸோ எல்லாத்தையுமே ஒரே பேஸ்கெட்டில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கட்டும் இதெல்லாம். ஸோ அதனால் மால்தீவ்ஸை மட்டுமே நம்பக்கூடாது அப்படின்றது இன்னொரு பக்கம் மொரிஷியஸ் பக்கமும் இந்தியா போகிறாங்களா. இன்னொரு விஷயம் பார்த்தோன்னா இன்டர்நேஷ்னலோடைய அந்த world affairs இருக்குல்ல, இந்த டிப்ளமேட்டிக், இது எல்லாமே ஒரு செஸ் போர்டில் ஒவ்வொரு மூவ் மாதிரி ஈச் மூவ் வந்து எல்லா கண்ட்ரியும் நோட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது எப்படி இந்தியா இந்த இடத்துல ப்ளே பண்ணுறாங்க, மொரிஷியஸில் வந்து மிலிட்ரி பேஸை இந்தியா உருவாக்குறாங்களா அப்படின்ற ஒரு செய்தியெலாம் கூட வந்துச்சு. ஸோ என்ன இந்த இடத்துல இதெல்லாம் பற்றி தான் நம்ம ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டாப்பிக்கில் இன்ட்ரெஸ்ட்டாக நம்ம பேசணும்னு நினச்சாலும் அதை பற்றி நீங்கள் கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து டாப்பிக்கில் வரும்போது, ஸோ இப்போ மொரிஷியஸ் இந்தியா அந்த லிங்க் பார்த்தோன்னு வச்சிங்களேன், நம்மளுடைய சுதந்திரத்துக்கு அப்புறத்துலேருந்தே வந்து இந்த ரிலேஷன்ஷிப், ஏன்னா அதாவது 70% மொரிஷியஸில் இருக்கிறவங்க வந்து இந்தியன் ஆரிஜின் தான் சொல்லுவாங்க. ஸோ அப்போ நேச்சுரலாக ஒரு அலைன்ஸ் வந்துடும். அதான் நம்மளுடைய பிரதமருமே இந்த இடத்துல சொல்லியிருப்பார். ஸோ இப்போ எல்லாத்துலேயும் இந்த நேச்சுரல் அலைன்ஸ் ரெண்டு நாடுக்கும், இந்தியாவுக்கும் மொரிஷியஸுக்கும் வந்து, ஏன்னா 4000 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தால் கூட ஸோ ஒரு நேச்சுரலான ஒரு ரிலேஷன்ஷிப் வந்துடும். ஸோ இப்போ இந்த செக்யூரிட்டி அப்படின்னு வரும்போது, அதாவது சாகர் அப்படின்னு இந்தியாவோட ப்ராஜெக்ட் சொல்லுவாங்க இல்லையா, security and growth for all இந்த ரீஜன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ராஜெக்ட்டில் ஃபஸ்ட்டு நம்ம மொரிஷியஸுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய பிரதமர் திரு மோடி அவர்கள் சொல்கிறார். அதோடு மட்டும் இல்லாமல் ஜான் ஔஷதி எல்லாருக்கும் கம்மியான விலையில் மருந்துலாம் இருக்குல்லையா, ஸோ அதையுமே வந்து ஃபஸ்ட்டு கண்ட்ரியாக வந்து மொரிஷியஸ் தான் ஜாயின் பண்ணாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தையும் சொல்கிறார். இப்போ ரீசெண்டாக பார்த்தோம்னா ரூபேலேருந்து அதுக்கடுத்தது வந்து இந்த யூபிஐ சொல்கிறேன், இது எல்லாமே வந்து அங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்குறோம். ஸோ அந்தளவுக்கு ஒரு பக்கம் க்ளோஸ் ஆகிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா முகமது மொய்சு தலைமையிலான அந்த மாலியில் அந்த மாலத்தீவோடைய அரசு வந்து பார்த்தோன்னா இந்தியாவுக்கு எதிராக இல்லை சைனாவுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடோடு போயிட்டுருக்கு. ஸோ இப்போ இது எப்படி நம்ம பார்க்கணும் பார்த்தோன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த ப்ராஜெக்ட் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றத நம்ம பார்க்கணும். 2015 நம்மளுடைய பிரதமர் வந்து அங்கே போகிறார். ஸோ அப்போ போகும்போது தான் இதுக்கான ஒப்பந்தமும் கையெழுத்தாகுது. ஸோ அதோட ப்ராஜெக்ட் தான், அதாவது இந்த மொரிஷியஸ் பக்கத்தில் அகாலிகா அப்படின்ற ஒரு ஐலாண்ட் இருக்கும், அந்த தீவு வந்து மொரிஷியஸை சேர்ந்தது தான். ஸோ இப்போ மொரிஷியஸை பொறுத்த அளவுக்கு எப்படி மாலத்தீவு வந்து இம்பார்ட்டன்ட் சொல்கிறோமோ அந்த ஸ்ட்ராட்டஜிக்காக இந்தியன் ஓஷனில், அதே மாதிரி மொரிஷியஸும் இம்பார்ட்டன்ட் தான். ஸோ அதுவும் இந்தியன் ஓஷன்ஸில் இருக்க ஒரு தீவு தான். அது பார்த்திங்கன்னா ஆஃப்ரிக்காவுக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால நம்ம ஆஃப்ரிக்காவோடைய கேட்வே அப்படின்னு கூட மொரிஷியஸை சொல்லுவாங்க. ஸோ இப்போ நம்ம அங்கே போயிட்டோம்னா அங்கேருந்து பார்த்தோம்னா நம்ம வந்து எக்ஸ்போர்ட் எல்லாமே ஆஃப்ரிக்காவுக்கு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றது. ஸோ ஸ்ட்ராட்டஜிக்காக இம்பார்ட்டன்ட் அப்படின்றது தெரிஞ்சிச்சு. ஸோ அதுக்கடுத்து இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா, அதாவது வந்து வேர்ல்டு அளவில் ட்ரேடு இந்தியன் ஓஷனில் தான் அதிகமாக நடக்குது இல்லையா? ஸோ இப்போ ட்ரேடு பொறுத்தாலும் இந்தியா தான் வந்து இந்த இந்தியன் ஓஷனை பொறுத்தளவு இந்தியாவோட நேவியோடைய ஒரு இடம் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவாங்க, இந்தியன் நேவியோட டொமைன் அப்படின்னு தான். ஆனால் நாளுக்கு நாள் சைனாவோட ப்ரெசன்ஸ் இங்கே அதிகமாக வருதுன்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ வந்து ஸ்ரீலங்காவிலேருந்து அதுக்கு அடுத்தது வந்து maldives, இந்த மாதிரி பக்கத்து பக்கத்து நாடுகளும் அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாகுது இல்லையா? ஸோ இப்போ இந்தியா வந்து இந்தியாவுமே வந்து மற்ற இங்கே இருக்கிற ஐலாண்ட் எல்லாத்துலேயும் நம்மளோட இன்ஃப்ளூயன்ஸை இல்லை நம்மளுடைய பார்ட்னர்ஷிப்பை இவங்க வந்து கொண்டு வரணும் அப்படின்ட்டு இங்கே வராங்கன்றதை நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல இதில் பிரச்சனை இருக்கா இல்லை இப்போ வந்து மொரிஷியஸுக்கு இதனால என்ன பெனிஃபிட் இருக்குது இந்தியா வரதுனால அப்படின்னு பார்க்குறோம். மொரிஷியஸை பொறுத்தளவு அவங்களை வந்து ட்ரஸ்ட் யாரை நம்பலாம் அப்படின்ட்டு பார்க்குறாங்க. ஸோ இப்போ ட்ரஸ்ட்டுன்னு வரும்போது இந்தியாவுக்கு தான் அவங்க இந்த ப்ராஜெக்டை கொடுக்குறாங்கன்னு பார்க்குறோம். ஸோ அவங்க சொல்கிற விஷயமே 2000லேருந்தே நம்ம பேசிட்டு வரோம், ஆனால் இப்போ தான் இந்த ப்ராஜெக்ட் முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு அடுத்தது இதனால் என்ன பெனிஃபிட் நம்ம பார்த்தோன்னா அந்த அகாலிகா ஐலாண்ட் சொல்கிறோம் இல்லையா, அதுவுமே அது வந்து மொரிஷியஸ் அந்த ஐலாண்ட்லேருந்து மொரிஷியஸ் வர்றதுக்கு கப்பல் வழியாக தான் வர முடியும். கிட்டத்தட்ட ஒரு 1000 கிலோமீட்டர் 2 டேஸ் கிட்ட ஆகிடும். ஸோ இப்போ அங்கே விமான ஓடுதளம் இதெல்லாம் வந்து ஏர்ஸ்ட்ரிப்லாம் உருவாகிறது மூலிமா கனெக்டிவிட்டி இந்தியா இம்ப்ரூவ் பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இப்போ இந்தியா வந்து அங்கே ஒரு ப்ராஜெக்டை ஃப்ரெண்ட்லியாக அங்கே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா இது மூலயமா பார்த்தோன்னா இந்தியாவுடைய வந்து டெக்னீஷியன்ஸ் இல்லை மிலிட்ரி பர்சன் அங்கே வந்து ஆப்ரேஷனுக்காக அங்கே இருக்கலாம். பட் ஆனால் இது வந்து இந்தியாவோட மிலிட்ரி பேஸா அப்படின்னு பார்த்தோம்னா, ஏன்னா ஜபோட்டின்னு ஒரு ஏரியா கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, சைனாவோட மிலிட்ரி பேஸுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான ஒரு மிலிட்ரி பேஸாக இதுன்னு பார்த்தோன்னா இந்தியா வந்து இது திட்டவட்டமாக இல்லை, இது மிலிட்ரி பேஸ்லாம் கிடையவே கிடையாது. ஒரு ஃப்ரெண்ட்லி மேனருக்கு அவங்களுக்கு வந்து நம்ம இந்தியாவுடைய நெய்பர் ஃபஸ்ட்டுன்ற பாலிசி மூலமாக அவங்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்டு நம்ம ஹெல்ப் பண்ணுறோம். இது வந்து மிலிட்ரி பேஸ்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ செக்யூரிட்டி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்காக ரெண்டு பேரும் பேசி டிரான்ஸ்பரண்ட்டாக நாங்கள் என்ன பண்ண போகிறோன்ட்டு அவங்ககிட்ட சொல்லிவிடுவோம். ஸோ சொல்லிவிட்டு இங்கே சர்வைலன்ஸ் இல்லை அவங்களுடைய பாதுகாப்புக்கு மட்டும்தான் நாங்கள் இங்கே செயல்படுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ மிலிட்ரி பேஸ் அப்படின்றது இங்கே ரூல் அவுட் ஆகுது. ஸோ கோஆப்ரேஷன் மூலமாக நாங்கள் வந்து இங்கே டெவலப் பண்ணுறோம் மொரிஷியஸை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ மொரிஷியஸுக்கு இது வந்து ஹெல்ப் ஆகுது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இப்போ இன்னொரு பக்கம் நம்ம சைனாவை எடுத்துன்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த இந்தியன் ஓஷனில் maldives, ஸ்ரீலங்கா பார்க்குறோம், மொரிஷியஸை பற்றி பேசுகிறோம். இந்த 3 ஐலாண்ட் தான் இருக்கான்னு பார்த்தோன்னா இம்பார்ட்டண்ட்டான ஐலாண்ட் தீவு அப்படின்னு பார்த்தோன்னா மொத்தம் 6 தீவை சொல்லுவாங்க இங்கே இந்தியன் ஓஷனில். இப்போ சைனாவுக்கு ஏன் இம்பார்ட்டன்னா சீனாவோடைய அந்த ஆயிலெலாம் சப்ளை வருது இல்லையா, அதில் 10ல் 9 சப்ளை வந்து இந்த Indian Ocean வழியாக தான் வருது. அப்போ Indian Ocean சீனாவுக்கு இம்பார்ட்டன்ட். ஸோ நம்ம ஏற்கனவே சொன்னால் Indian Ocean வந்து இந்தியாவோடைய கொடி அங்கே தான், இந்தியாவோட கொடி தான் அங்கே வந்து பறக்குது. ஆனால் அதை இந்தியாவை சேலஞ்ச் பண்ணுற மாதிரி china வந்து அப்பப்போ இங்கே வந்து சர்வேலன்ஸுக்கு வராங்கன்றதை நம்ம பார்க்குறோம். ஸோ அப்போ அவங்களுடைய சப்ளை எல்லாமே இந்த ரூட்டில் வர்றதுனால ஒவ்வொரு ஐலாண்டாக அவங்க வந்து பிடிச்சிட்டு வராங்க. ஸோ ஒரு விஷயம் சொல்லுவாங்க இல்லையா, ட்ரேடு எங்கே அதிகமாக இருக்கோ அதை நோக்கி தான் வந்து அவங்களுடைய நாட்டோடைய அந்த ஸ்கோப்பில் அவங்களுடைய கொடி போகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இங்கே பார்த்தோன்னா இவங்க இந்த ஆயில் வாங்குறாங்க, அது மட்டும் கிடையாது, சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதா இருக்கட்டும், மிடில் ஈஸ்ட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை யூரோப்புக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதா இருக்கட்டும், சைனாவோட ஃபுல் எக்ஸ்போர்ட்டும் இந்த இந்தியன் ஓஷனில் தான் போகுது. ஸோ அப்போ Indian Ocean இம்பார்ட்டன்ட் வரும்போது ஸ்ரீலங்காவை அவங்க வந்து ஸ்ரீலங்காவும் அவங்களுடைய வலைக்குள்ளே வந்துடுறாங்கன்றதை நம்ம பார்த்துருப்போம். ஸோ அதுக்கடுத்து மால்தீவ்ஸை பற்றி நம்ம பார்த்து கேள்விப்பட்டிருப்போம், இல்லை அதை பற்றி நம்ம வீடியோலாம் போட்டிருக்கோம் இல்லையா. ஸோ இப்போ இதுக்கடுத்து maldives முடிச்சிச்சு. இதுக்கடுத்து இன்னும் இருக்கிற ஐலாண்ட் பார்த்தோம்னா இப்போ மொரிஷியஸ், இது இல்லாமல் மடகாஸ்கர் அப்படின்ற அங்கே ஒரு ஐலாண்ட் இருக்கும், ஷீசெல்ஸ்ன்ற ஐலாண்ட் இருக்கும், அதுக்கடுத்து கோமோரோஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இந்த 6 ஐலாண்டை பற்றி நம்ம ஏன் சொல்கிறோம்னா, இந்த 6 ஐலாண்ட்லேயுமே அதாவது அவங்க டிப்ளமேட்டிக் லெவலில் கனெக்டிவிட்டி வச்சு அவங்க ஃபுல் ஃப்ளெஜ்டாக கனெக்டிவிட்டியில் இருக்கிறது யாருன்னு பார்த்தோன்னா அமெரிக்காவோ இல்லை யூகேவோலாம் கூட இல்லை, china தான் பார்க்குறோம். இல்லை இந்தியா கூட இந்த 6 ஐலாண்ட் கூடயும் ஒரு டிப்ளமேட்டிக் லெவலில் பெரிய அளவில் ரிலேஷன்ஷிப்பில் இல்லை, அந்த தூதரகம்லாம் வச்சு எம்பசி வச்சு ரிலேஷன்ஷிப்பில் இல்லைன்னு பார்க்குறோம். ஆனால் வந்து china இந்த இடத்துல பெரிய அளவில் வந்து இந்த 6 ஐலாண்ட்லேயுமே அவங்க வந்து க்ளோஸாக இருக்கிறாங்கன்னு பார்க்குறோம். ஸோ இப்போ இதுதான் இந்த தூதரகத்தை வச்சு அவங்க க்ளோஸ் ஆகிட்டாலே ஒவ்வொன்றையுமே அவங்க வந்து இந்தியாவுக்கு அகைன்ஸ்டாக அவங்க திருப்பறதுக்கு பார்ப்பாங்கன்றது. ஸோ இப்போ மொரிஷியஸ், இப்போ மால்தீவ்ஸில் இந்தியா அவுட்டுன்னு ஒரு கேம்பெயின் நடந்துச்சு இல்லையா, இதேமாரி மொரிஷியஸில் நடந்துச்சுன்னு பார்த்தோன்னா 2021 இந்தியாவுக்கு எதிராக ஒரு பிரச்சாரம் நடக்குது. என்ன அப்படின்னா இந்த ப்ராஜெக்ட் இந்தியா பண்ணுறாங்க இல்லையா, ஸோ இப்போ இங்கே வந்து இந்தியா என்ன பண்ணுறாங்கன்னா சர்வைலன்ஸ் உளவு பார்க்குறதுக்காக தான் இங்கே வந்து வராங்க இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிலாம் பெரிய அளவு பண்ணுறாங்க. ஸோ இப்போ அவங்களுடைய பிரைம் மினிஸ்டர், அவங்களுடைய லீடர் அங்கே யார் அப்படின்னு பார்த்தோன்னா Pravind Jugnauth அப்படின்றவர். ஸோ அவர் வந்து இதை எஃபெக்டிவாக இதை வந்து ஸ்டாப் பண்ணுறாருன்னு பார்க்குறோம். ஏன்னா இந்த இன்னொரு சைடு நான் பார்த்தோன்னா மால்தீவ்ஸில் அந்த சோலே அவர் வந்து முகமது சோலே அவர் வந்து பிரைம் மினிஸ்டர் அங்கே பிரசிடெண்ட்டாக இருக்கும்போது இந்தியா எதிர்ப்பை கரெக்டாக ஹேண்டில் பண்ணல அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதனால தான் ஆப்போசிஷனாக இருக்கிற இவர் வந்து முய்சு வராரு, அதுக்கடுத்து இந்தியாவுக்கு அகைன்ஸ்டாக எல்லா ஸ்டெப்ஸும் அவர் எடுக்கிறாருன்னு பார்க்குறோம். ஸோ இந்த இடத்துல பார்த்தோன்னா இங்கே மொரிஷியஸை பொறுத்த அளவுக்கு இங்கே வந்து எஃபெக்டிவாகவே அந்த ஆப்போசிஷன் சொல்கிறது எல்லாத்தையுமே அவங்க வந்து ஸ்டாப் பண்ணுறாங்க. ஸோ அவர் இந்த மீட்டிங்லையுமே சொல்கிறார், இதெல்லாம் இந்தியா இனாகரேட் பண்ணுறாங்களே. ஸோ அதுலேயுமே அவர் சொல்கிற விஷயம் என்னென்னா, அதாவது இந்த இல் மைண்டட் பீப்புளெலாம் வந்து இந்தியாவுக்கு அகைன்ஸ்டாக சொல்கிறாங்க, இந்தியாவுக்கு அதாவது மொரிஷியஸ்லேயும் சரி மொரிஷியஸ்க்கு அவுட் சைடு இந்தியாவுக்கு எதிராக சொல்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் தப்பு, அதுக்காக நான் வருத்தப்படுறேன், அவங்களுக்கு எதிர்ப்பும் தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ அப்போ அந்த அளவுக்கு இந்தியாவுக்கும் மொரிஷியஸுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது மூலிமா கனெக்டிவிட்டி அங்கே வந்துருச்சு அப்படின்னா அவங்களுடைய செக்யூரிட்டியும் வந்து நம்ம ஏற்கனவே சொல்லிச்சல SAGAR security and growth for ஆல்ன்ற project வழியாக இந்தியா வந்து அவங்களையும் இங்கே வந்து இன்க்ளூட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ இது மூலிமா இப்போ வந்து இந்த நம்ம மிடில் ஈஸ்டில் ஏற்கனவே அந்த ஹவுத்தீஸ் இல்லை இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனையினால அங்கே வர்த்தகம்லாம் பாதிக்கப்படுது, அங்கே வர்ற கப்பல்லாம். ஸோ இப்போ ஏற்கனவே கப்பல்லாம் என்ன பண்ண சுற்றி சவுத் ஆப்பிரிக்காவை சுற்றி இந்த வழியாக தான் வர்றதுக்கு பார்ப்பாங்க, கேப் ஆஃப் அந்த குட் ஹோப் அப்படின்னு சொல்லுவாங்களே, சுற்றி வருவாங்க பழைய ரூட் படி. ஸோ அப்படி வரும்போது இந்த ரூட்டில் இருக்கிற ஐலாண்ட் எல்லாமே இந்தியாவுக்கு முக்கியம் அப்படின்றதும் இந்தியன் ஓஷனில் டாமினண்ட்டாக இருக்கிறதுக்கு இந்த ஐலாண்ட் எல்லாமே நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட். ஸோ அதில் ஒன்றா தான் நம்ம இந்த மொரிஷியஸோடைய இந்தியா லிங்கையும் பார்க்கணும். ஸோ நம்ம இன்னொரு விஷயம்னு பார்த்தோன்னா இன்னொரு 3 ஐலாண்ட் கூட இந்தியா கனெக்டிவிட்டியை அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ maldives கூட எதிர்ப்பாகவும் போகக்கூடாது, ஏன்னா ஒவ்வொரு ஸ்டெப்புமே வந்து ஒரு பெரிய அளவு இம்பாக்டை நடத்தும் இன்டர்நேஷ்னல் லெவலில் போது. ஸோ அதாவது நம்ம maldives பிரச்சனையில் மக்கள் தான் எதிர்ப்பு சொன்னாங்களே தவிர கவர்மெண்ட் பெருசாக எதிர்ப்பு ஆக்ஷன் எதுவுமே எடுக்கலை அப்படின்றதையும் பார்க்குறோம். ஸோ அதே மாதிரி மற்ற 3 ஐலாண்ட் நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஸோ இந்த மடகாஸ்கர் ஆகட்டும், ஷீசெல்ஸாக இருக்கட்டும், அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா கோமரஸ் இருக்கட்டும், இந்த மாதிரி ஐலாண்ட்லேயும் இந்தியா வந்து அவங்களுடைய ப்ரெசன்ஸ், நம்மளுடைய ப்ரெசன்ஸ் அங்கே இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ அது மூலிமா தான் அந்த டாமினன்ஸ் அதிகம் பண்ணி china இந்த இடத்துல வந்து அவங்க வந்து பெரிய அளவு டாமினேட் ஆகாமல் பார்க்க முடியுன்றதையும் நம்ம பார்க்கணும். அதேமாதிரி நம்மளுடைய நேவியோடைய ஸ்ட்ரென்த்தையும் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றதையும் பார்க்கணும். ஸோ மொரிஷியஸ் அப்படின்னாலே டேக்ஸ் எல்லாம் ஃப்ரீ, அங்கே போயிட்டு இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஹிண்டன்பர்க் அந்த ரிப்போர்ட்டில் கூட பார்த்துருப்போம், அதானி அங்கே போயிட்டு ஷெல் கம்பெனி வச்சு இன்வெஸ்ட் பண்ணுறாரு அப்படின்லாம் பார்ப்போம். ஸோ டபுள் ரூட்டெல்லாம் சொல்லுவாங்க. இங்கே இருக்கிற இந்தியாவோட மணி வந்து மொரிஷியஸ் போயிட்டு மொரிஷியஸ்லேருந்து இந்தியாவுக்கு இன்வெஸ்ட் பண்ண வருவாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் டேட்டா எடுத்து பார்த்தா மொரிஷியஸ்லேருந்து தான் இந்தியாவுக்கு நிறைய பணம் வந்திருக்கும். ஸோ அது இந்தியாவோட பணம் தான், டபுள் ரூட் இப்படி போயிட்டு இப்படி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு மொரிஷியஸுமே நிறைய ஸ்டெப் அவங்களுமே வந்து பார்த்தோன்னா டேக்ஸ் இல்லைன்றதுனால தான் இந்த ரேட்டுக்கு வராங்கன்னு சொல்லிட்டு அவங்களுமே டேக்ஸ் எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்கன்றதை பார்க்குறோம். ஸோ இது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு இருக்குது. பட் ஆனால் இந்த கவர்மெண்ட் டு கவர்மெண்ட் கொலாபரேஷன் இருக்கும்போது ஸோ இந்த மாதிரி பிரச்சனையும் இந்தியா வந்து எஃபெக்டிவாக தடுக்கலாம் அப்படின்றதையும், ஸோ அடுத்ததாக இந்த நேவி லெவலில் Indian Ocean ரீஜனில் இந்தியா வந்து ஸ்ட்ராங் ஆகிறதுக்கும் இது ஹெல்ப் பண்ணும் அப்படின்றதையும் பார்க்குறோம். ஸோ இந்தியா மொரிஷியஸ் இந்த ரிலேஷன்ஷிப்பில் இந்த புதுசாக கட்டின அந்த ஏர்ஷிப் அந்த போர்ட்டுக்கிட்ட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் பற்றி நம்ம சொன்னோம்ல. ஸோ எக்ஸ்ட்ரா உங்களுக்கு தகவல் இருந்தாலும் கமெண்ட்ஸ் ஆட் பண்ணுங்கள். வேறு ஒரு தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.